தாத்தா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லி எல்லாரையும் சொல்கிறாரு. அப்போது சூர்யா தான் வந்துட்டு ஓகே தாத்தா எடுக்க ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிற ஆளுங்கிட்ட நீங்கள் இன்றைக்கி வராதீங்கன்னு சொல்லிடுறாரு. அப்போ மகா ரொம்பவே கோவமாக, ஏன் வராதீங்கன்னு சொல்கிறீங்க, என்ன விஷயம், என்ன நடக்குது அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. இல்லை மகா, இதை நான் பார்த்துக்கிறேன், இந்த விஷயத்தை நீ தலையிடாத அப்படின்ட்டு மகாட்டையும் சண்டை போட்டுறாரு சூர்யா. இதன் பின்னாடி என்ன விஷயம் இருக்குது அப்படின்னா, சூர்யா வந்துட்டு தன்னோட குடும்பத்தில் யாராவது இந்த குழந்தையோட அப்பாண்டி எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நம்ம குடும்பத்தோட கௌரவம் போயிடும். அதனால் வந்துட்டு யாருக்குமே தெரியாமல் நம்ம டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க ஏற்பாடு பண்ணணும் அப்படின்ட்டு யாருக்குமே தெரியாமல் அவங்கவுங்க சாம்பிளை கலெக்ட் பண்ண முயற்சி பண்ணுறாரு. கௌதம் கிட்டேயா இருந்தாலும் சரி, அவங்க அப்பா கிட்டேயா இருந்தாலும் சரி, அவங்களுக்கே தெரியாமல் ஏதாவது அவங்களோட ஒரு விஷயத்தை, ஒரு ஹேரையோ இல்லை அவங்களோட பிளட்டையோ எப்படியோ கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவங்களுக்கும் தெரியாமல் அது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறாரு. ஏன்னா நம்ம ரகசியமாக ஃபஸ்ட்டு நம்ம குடும்பத்துக்கும் இந்த குழந்தைக்கும் ஏதாவது ரகசியம் இருக்கா முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு.